பல நாடுகளுக்கு பறந்து பறந்து போய் டூ பீஸ்ல வீடியோ வெளியிட்ட போது கூட வராத வியூஸ் இன்ஸ்டா பிரபலத்தோட சேலை கட்டும் வீடியோவுக்கு கிடைச்சிருக்கு. மூன்று கோடி பார்வையாளர்களை கடந்துள்ள அந்த வீடியோவிற்கு இணையத்துல கடும் கண்டனங்கள் குவிய என்ன காரணம்?
டிஜிட்டல் இந்தியாவில் பெண்களுக்கு என எத்தனையோ விதவிதமான டிசைன் டிசைனான ஆடைகள் வந்துவிட்ட போதிலும் நம்முடைய பெண்கள் சேலை அணிவது எப்போதுமே ஸ்பெஷல் தான். பெண்கள் சேலையில் மிக அழகாக தோற்றமளிக்கிறார்கள் என்பதையும் தாண்டி அது நம்முடைய கலாச்சாரத்தின் ஒரு வெளிப்பாடாகவும் பார்க்கப்படுகிறது. பெண்கள் சேலை அணிந்திருக்கும் போது அதை தவறான எண்ணத்தில் பார்த்துவிட்டால், அப்படி பார்த்தவர் காதலனாக இருந்தால் கூட நைன்டீஸில் இருந்த பெண்கள் எப்படி பொங்கி விடுவார்கள் என்பதை நாம் குஷி திரைப்படத்தில் பார்த்திருப்போம். என் இடுப்ப பாத்தியா என கேட்டு சண்டை போட்ட காலமெல்லாம் கப்பலேறி இன்று நீ ஏன் என் இடுப்ப பாக்கல என அதட்டி உருட்டி மிரட்டும் டிஜிட்டல் யுவதிகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர்களாக வலம் வரக்கூடிய பல இளம் பெண்களும் அவர்களுடைய போஸ்டுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் வரவில்லை என்றால் உடனடியாக அவர்கள் கையில் எடுப்பது சாரி என்கிற பிரம்மாஸ்திரத்தை தான். ஹலோ மக்களே, இன்னைக்கு உங்களுக்கு சாரி டிரேப்பிங் எப்படி செய்வதென காட்டுகிறேன் என்கிற பெயரில் ரெக்கார்டிங்கிலேயே ஒரு சேலையை அவிழ்த்து கட்டி அந்த சேலையின் நிறத்திற்கு ஏற்ப சிகப்பு ரோஜா, மஞ்சக்காட்டு மைனா போன்ற விதவிதமான கேப்ஷன்களோடு ரீல்ஸ் வெளியிட்டு வருகின்றனர். சோளக்காட்டு பொம்மைக்கு சேலை உடுத்தினாலே அதை நாள் முழுக்க உச்சி வெயிலில் நின்று பார்த்து சூடேறும் ஒரு ஆபாச ஆர்மி இணையத்தில் இது போன்ற சாரி டிரேப்பிங் வீடியோக்களை ரசித்து பார்த்து பகிர்வதற்காகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனாலேயே லைக்ஸ்க்கும் வியூஸ்க்கும் ஆசைப்பட்டு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர்களாக உள்ள இளம் பெண்கள் பலரும் மிஸ் பண்ணாம சேலை கட்டும் வீடியோவை பகிர்ந்து வைரலாகி வருகின்றனர். இந்த ட்ரெண்டில் கலாச்சாரத்தை பரப்புவதாக நினைத்து ஒரு இளம் இன்ஸ்டா பிரபலம் வெளியிட்டுள்ள ரீல்ஸ்க்கு தற்போது கடும் கண்டனங்கள் குவிந்து வருகிறது. அயல்நாட்டு மண்ணில் நடு ரோட்டில் நின்று சாரி டிரேப் செய்து காட்டும் இந்த மெல்லிய ரோசாவின் பெயர் மோனிகா கபீர். பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் வசித்து வருபவர். இவர் பல நாடுகளுக்கு சென்று பாரம்பரியமான உடையணிந்து ரீல்ஸ் வெளியிட்டதன் மூலம் பிரபலமடைந்தவர். சில நேரங்களில் லைக்ஸ்க்காக இவர் வெளியிடக்கூடிய வீடியோக்களுக்கு கடும் விமர்சனங்களும் எழுவது உண்டு. அப்படிதான் சில மாதங்களுக்கு முன்பு லுக்கிங் ஃபார் ரிச் மேன் என்கிற ஹோர்டிங்கை கையில் ஏந்தியபடி சாலையில் அலைந்து திரிந்து இவர் வெளியிட்ட வீடியோவும் நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக மாறியது. இந்த சூழலில் பொது இடத்தில் பாரம்பரியமான உடையணிந்து அதனை ரீல்ஸாக பதிவிடுவதை மோனிகா கபீர் வழக்கமாக வைத்திருந்துள்ளார்.
அப்படிதான் கடந்த வாரம் துருக்கியிலிருந்து மோனிகா கபீர் நமஸ்தே துருக்கி என பொது இடத்தில் சேலை கட்டும் இந்த வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். இந்த காணொளி வெளியிடப்பட்ட ஒரு சில நாட்களில் மூன்று கோடி பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்ததோடு எட்டு லட்சத்து எழுபதாயிரம் லைக்ஸையும் குவித்திருக்கிறது. எனினும் மோனிகா கபீரின் இந்த செயலை இந்தியாவிலுள்ள பலரும் வன்மையாக கண்டித்து வருகின்றனர். அயல்நாட்டு மண்ணில் இந்தியாவின் மானம் பறக்கவிடப்பட்டுள்ளதாகவும் இது மிகவும் கிரிஞ்சாக உள்ளதாகவும் கமெண்ட் தெரிவித்து வருகின்றனர். இன்னும் ஒரு சில நெட்டிசன்கள் சேலை கட்டுவது பாராட்டிற்குரியதுதான், ஆனாலும் அதற்காக இப்படி கண்ட இடத்தில் கலாச்சாரத்தை அவமதிக்கும் வகையில் கட்டி மானத்தை கப்பலேற்றுவது கண்டனத்திற்குரியது என விமர்சித்துள்ளனர். ஆனால் இந்த எதிர்மறையான விமர்சனம் எதற்கும் இதுவரை அபிஷியலாக எவ்வித பதிலும் வெளியிடாத மோனிகா இரண்டு நாட்களுக்கு முன்பு அதே வீடியோவின் எக்ஸ்டெண்டட் வீடியோவையும் வெளியிட்டு ஹேட்டர்ஸ்களை கடுப்பேற்றியுள்ளார். மேலும் மோனிகா நடு ரோட்டில் சேலை அணியும் போது அங்கு பணியிலிருந்த காவல் அதிகாரி அவரை கண்டித்திருப்பதும், ஆனால் அதனை அவர் அலட்சியப்படுத்திவிட்டு கேட்வாக் போட்டு சென்றதும் அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. மோனிகாவின் இந்த செயலுக்கும் கண்டனங்கள் எழுந்துள்ளது. ஏற்கனவே பஞ்சாபில் இப்படிதான் இன்ஸ்டாகிராம் பெண் இன்ஃபுளுயன்சரான கமல் கார் என்பவர் கலாச்சாரத்தை சீரழிக்கும் வகையில் வீடியோ பதிவிடுவதாக குற்றம் சாட்டி ஒரு கும்பல் அவரை தீர்த்து கட்டியது. இந்த சூழலில் விபரீதம் புரியாமல் மோனிகா கபீர் தொடர்ச்சியாக இதுபோன்ற வீடியோ வெளியிட்டு வருவதால் எதற்கும் அவர் எச்சரிக்கையோடு இருக்கும்படியும் பலரும் கமெண்ட் பாக்ஸில் வலியுறுத்தி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.